நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது கால தேவி கோயில். எனக்கு நல்ல காலமே எப்போ பிறக்கும், எனக்கு இப்போ ஒரே கெட்ட நேரமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்புறத நீங்கள் பார்த்துருக்கலாம் இல்லையா? அப்போது அந்த கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடிய ஒரு கோயில் தான் காலதேவி கோயில். இது எங்கே இருக்குன்னா நம்ம மதுரையில் இருக்குங்க. மதுரையிலேருந்து ராஜபாளையம் போகிற வழியிலே இருக்குது. வழக்கமாக எல்லா கோயில்களும் பகலில் திறந்திருக்கும், இரவானா நட சாத்திடுவாங்க, அதுதான் வழக்கம் இல்லையா? ஆனால் இந்த கோயிலில் மட்டும் சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் தான் நடையை திறப்பாங்க. சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே அந்த கோயில் நடை சாத்திடுவாங்க. இரவு மட்டுமே திறந்திருக்கக்கூடிய ஒரு கோயில் இந்த காலதேவியினுடைய கோயில். அதிலும் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கும் சரி, பௌர்ணமி அன்னைக்கும் சரி, அதிகப்படியான பக்தர்கள் வரக்கூடிய கோயிலாக இந்த கால தேவியினுடைய கோயில் இருக்கிறது. ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தா இந்த பூமியில அந்த ஜாதகர் எதை அனுபவிக்க பிறந்திருக்கார் அப்படிங்கிறது அந்த பிறப்பு ஜாதகத்தினுடைய கட்டத்தை பார்த்தா நம்ம சொல்லிடலாம். அதை அவர் எப்போ அனுபவிப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு என்ன திசை நடக்கு அப்படிங்கிறத வச்சு இவர் எந்த திசையில இதை அனுபவிப்பார் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அந்த திசையில அதை அவர் எப்படி அனுபவிப்பார், சீக்கிரமே அனுபவிப்பாரா, முயற்சி செய்து அனுபவிப்பாரா, இல்லை தானாவே நடக்குமா அப்படிங்கிற அதனுடைய வேகம் என்ன அப்படிங்கிறத வந்து கோச்சாரத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அதாவது கோள்களுடைய இப்போ இருக்கக்கூடிய தன்மைகளை வச்சு சொல்லலாம். நம்ம சித்தர்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் வானமண்டலத்தில் இருபத்தேழு நட்சத்திரம் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் வானத்தில் இருக்குது. அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கிறது என்ன கணக்கு அப்படின்னா, சூரியனை சுற்றி பூமி வருது இல்லையா, சுற்றுவட்ட பாதையில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா அது இருபத்தேழு தான். அந்த இருபத்தேழினுடைய தன்மை தான் நம்ம கோள்கள் அந்த நம்ம பூமி மேலே பிரதிபலிக்குது. அதனால தான் அந்த இருபத்தேழை முக்கியமாக சொன்னாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சூட்சமம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழும் இருபத்தேழு தன்மையுடைய நட்சத்திரங்களாக இருந்தாலும் அந்த ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பல நட்சத்திரங்கள் உள்ளே சேர்ந்துருக்கும். பல நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்த ஒரு வடிவம் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வடிவம் இருக்குது. அது மாதிரி வானமண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு பிரிவாக பிரிக்கலாம். அப்படி பன்னிரெண்டு பிரிவாக நம்ம பிரிச்சிருக்காங்க. அதான் மேஷம், ரிஷபம், மிதுனம், அது மாதிரி கடகம், சிம்மம், கன்னி. அதே மாதிரி அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிகளாக பிரிச்சிருக்காங்க. அந்த பன்னிரெண்டு தான் நம்ம பன்னிரெண்டு மாதங்களாக நம்ம சொல்கிறோம். ஏழு நாட்கள் அப்படின்னு நம்ம வாரத்தை எதை வச்சு கணக்கிடுறோம்னா கோள்களை வச்சு சொல்கிறோம். ஒரு நாள் ஏன் அந்த கோளோட பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைனா அது வந்து சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
அதனால தான் பாருங்க அன்னைக்கு எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போவாங்க. ஏன்னா அந்த கோளோட ஆதிக்கம் அன்னைக்கு அதிகமாக இருக்கும். மார்கழி திங்கள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பாடுறாங்க. திங்கள்னாலே மாதம்னு அர்த்தம் இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்னா மாதத்தை வந்து திங்கள் நாம ஏன் சொல்றோம்னா நம்ம வந்து சந்திரனை மையமிட்ட ஒரு கணக்கு தான் நம்முடைய கணக்கு. அதனால தான் பாருங்க திங்கள் கிழமை அப்படின்னு நம்ம சொல்றது எதை சொல்றோம் அப்படின்னா சந்திரனுடைய ஆதிக்கம் அன்னைக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாயில செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், புதன்ல புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு கோள்களினுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் அந்த நாள் முழுக்க அந்த கோளினுடைய ஆதிக்கம் இருக்கும் வானமண்டலத்தில் அப்படின்னு முழுக்க முழுக்க வானியல் அறிவு தான் இது. முழுக்க முழுக்க இயற்கை முழுவதுமான கால கணி கணக்கு இது. அப்படி இருக்கும்போது ஒருவர் வந்து இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு கெட்ட நேரம் இருக்குது அப்படின்னா அந்த கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாத்துறதுங்கிறது எப்பேற்பட்ட ஒரு அதீத சக்தி இருக்கணும் இல்லையா? அப்போ நவக்கோள்களுக்கும் கட்டுப்படாமல் இருக்கிற ஒருவரால் தான் இதை செய்ய முடியும் இல்லையா? கிரகண நேரத்தில் கூட நடை சாத்தப்படாத ஒரு கோயில்னா இந்த மதுரையில் உள்ள காலாதேவியினுடைய கோயில் அப்படின்னா எவ்வளவு சக்தி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு போகிற பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வழக்கமாக எல்லா கோயில்கள்லையும் இடமிருந்து வலமாக தான் சுற்றுவோம் இல்லையா? ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வலமிருந்து இடமா பதினோரு சுற்று சுற்றுவாங்க. சுற்றிட்டு மறுபடியும் இடமிருந்து வலமாக ஒரு பதினோரு சுற்று சுற்றுவாங்க. சுற்றிட்டு அந்த காலாதேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த நெய்யில் ஒரு பதினோரு விளக்கை ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அந்த அம்மனுக்கு முன்னாடி பதினோரு நிமிஷங்கள் அமர்ந்து வேண்டுவாங்க. எல்லா கோயில்களையும் நம்ம எப்படி வேண்டுவோம்? பொதுவாக எனக்கு வந்து பணத்தை கொடு, புகழை கொடு அப்படின்னு நம்ம வேண்டுவோம். இந்த கோயிலில் போகக்கூடிய பக்தர்களுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், எனக்கு நல்ல நேரத்தை கொடு, நல்ல காலத்தை கொடு, என் கெட்ட நேரம் மாறணும் அப்படிங்கிற ஒரே வேண்டுதல் தான் இங்கே வைக்கிறாங்க. அப்படி ஒரு மூணு பௌர்ணமிக்கோ மூணு அமாவாசைக்கோ தொடர்ந்து வருகிற போது அவங்களுக்கு பல வாழ்க்கையில் பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி தடைகள், கடன், நோய் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தீர்றதாக மக்கள் வந்து நம்புகிறாங்க. அதனால் இன்றைக்கும் பௌர்ணமிக்கு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலதேவியினுடைய கோயிலில் கூட்டம் அதிகமாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி இரவில் மட்டுமே திறந்திருக்கக்கூடிய ஒரு அதிசயமான கோயில் காலதேவி கோயில். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.